அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அவசியமான பதிவும் கூட. வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாத மனுஷங்களே கிடையாது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், வெளியில் சொல்ல முடியாத கஷ்டம், திருமண பக்கமெல்லாம் கஷ்டம், அப்படி கஷ்டம் மட்டும்தான் எங்களுக்கு வாழ்க்கையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கான நிச்சயமான அதற்கு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கிற மாதிரி, அதற்கு நல்ல ஒரு வழின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உடனுக்குடனே ரிசல்ட் அப்படி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளில் அற்புதமான தீப வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். உண்மையிலுமே உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசுவதற்கு இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு நம்ம ஏற்றக்கூடிய இந்த தீபமானது நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஒரு வெளிச்சம் எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் நிச்சயம் வழி பிறக்குங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த தீபப்பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வருகின்ற பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி நாள் அன்னைக்கு அனுஷ்டிக்கப்படுது. அன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரஸ்வதி தேவி அவதரித்த ஒரு நாள். நமக்கு கல்வியாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், ஒரு காம்படிஷன் எக்ஸாமுக்கு எழுதுகிறோம், வேறு ஏதாவது ப்ரொமோஷன்ஸ்க்கு எக்ஸாம் எழுதுகிறோம், அப்படி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்க, இல்லாட்டி கலை, அதாவது டான்ஸு, பரதநாட்டியம், அது மாதிரி பாட்டு பாடுறது, அது மாதிரியான கலைகள், நிறைய இசைக்கருவிகள் வாசிக்கிறது அப்படிலாம் இருப்பாங்க பார்த்தீங்களா. அப்படி கலைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், சரஸ்வதி கடாட்சம் நம்முடைய குழந்தைகளுக்கு வருவதற்காக நிச்சயமாக அன்னைக்கு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். கண்டிப்பாக சரஸ்வதி தேவியுடைய கடாட்சம் கிடைக்கும் நம்ம குழந்தைங்களுக்கு. அதே நேரம் அன்னைக்கு நம்ம வந்து மறக்காமல் செய்யக்கூடிய இந்த தானங்கள் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோவை போட்டிருக்கோம். பார்க்காத தோழர்களும் தோழிகளும் கண்டிப்பாக அந்த வீடியோவும் பார்த்து நீங்கள் நிச்சயமாக பலனடையலாம். ஒரு சகோதரி கூட கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து சரஸ்வதி தேவிக்கு இந்த பூஜை பண்ண சொல்லியிருந்தோம், அந்த பூஜையுடைய நேரம் வந்து நீங்கள் எங்களுக்கு சொல்லலாமான்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து நான் கொடுக்க மறந்துட்டேன். அதாவது நமக்கு வந்து அன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கு உகந்த நேரம், ரொம்ப பெஸ்ட்டு டைம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் 7 மணி, அதாவது 7:09 ஆரம்பித்து மதியானம் 12:35 மணி வரைக்கும் உள்ள அந்த நேரம் வந்து உங்களுக்கு சரஸ்வதி தேவி வந்து வழிபடுறதுக்கான மிக அற்புதமான நேரம்னு நமக்கு வந்து கணக்கிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி நம்மளோட குழந்தைகளை புக்கெல்லாம் வச்சு நீங்கள் வந்து அதை படிக்க சொன்னோன்னா நல்லபடியான ஒரு சரஸ்வதி கடாட்சமானது இருக்கும். அப்படி மிக அற்புதமான ஒரு நாள் இந்த வசந்த பஞ்சமி நாள். இந்த நாளில் நமக்கு சரஸ்வதி தேவி வழிபாடு மட்டும் கிடையாதுங்க. நமக்கு அன்னைக்கு பஞ்சமி திதி அப்படின்னாலே பஞ்சமி நாயகி யார்? நம்முடைய வாராகி அம்மன். அந்த வாராகி அம்மனை நினைத்து நம்முடைய வீட்டில் மாலையில் ஏற்றப்போகின்ற ஒரு அற்புதமான ஒரு தீப வழிபாடத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா இந்த நாளில் இந்த ஒரு தீபத்தை மட்டும் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள். எப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்து நம்முடைய குடும்பத்தில் அந்த எல்லா விஷயங்களுமே சரியாகி நம்முடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக வசந்தம் வீச ஆரம்பிக்கும். இதற்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலையில் ஒரு 7-8 மணி எப்பயுமே இந்த வாராகி வழிபாடுங்கிறது ராத்திரி அந்த நேரத்தில் இருட்டானதுக்கப்புறம் செய்யறதுங்கிறது தான் விசேஷம். அப்படி 8 மணிக்கு கூட நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். ஆனால் வீட்டில் அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக அசைவ உணவுகளோ முட்டையோ அது மாதிரி வேறு எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் தீர்மானமாக எடுத்துக்கணும். அப்படி உங்கள் வீட்டில் நம்ம இதற்கு அதனால தான் பதிவுக்கு கூட உங்களுக்கு முன்கூட்டியே போடுறோம். இதற்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா நவதானியங்கள். இதற்கு இந்த நவதானிய பேக்கெட்டை நீங்கள் வந்து நம்முடைய அந்த பூஜா ஸ்டோர்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நாட்டு மருந்து கடைகளில், அங்கே கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். சின்னதான ஒரு பேக்கெட் தான் இருக்கும். அந்த நமக்கு அந்த நவதானியங்களில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கருப்பு கொண்ட கடலை, வெள்ளி கொண்ட கடலை, மொச்சை இருக்கும், நெல் இருக்குது, கருப்பு உளுந்து இருக்குது, அப்படி முழு கோதுமை இருக்குது, கருப்பு எள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் 9 கிரகத்துக்கும் உரிய 9 பொருட்கள். இப்போ இந்த மாதிரியான பொருட்கள் வந்து தானியங்கள் நம்ம வீட்டிலே இருக்குமா அப்படிங்கிறவங்க தாராளமாக உங்கள் வீட்டில் இருந்தக்கூடிய அந்த பொருட்களையும் நீங்கள் வச்சு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்போ ஒரு சிலர் வீட்டில் ஒரு சில பொருட்கள் இருக்கும், ஒரு சில பொருட்கள் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி நம்ம வந்து 9 பொருட்களையும் சேர்த்து தான் அந்த தீபத்தை ஏற்றணும். அதற்காக தான் அதுக்கு பெட்ரு நீங்கள் வந்து நம்ம இது மாதிரி கடையில் நம்ம ஒரு பேக்கெட் சின்னதாக ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டால் நமக்கு எப்பயுமே இது மாதிரி தீபம் ஏற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். அதில் ஒரே ஒரு பிடி மட்டும் நீங்கள் அதில் எடுத்து போட்டுட்டு இதற்கு மேலே சின்னதான ஒரு பித்தளை தட்டு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு டெமோக்காக இப்போ நான் வந்து இப்போ எங்கள் வீட்டில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நவதானியம் ஃபுல்லாக ஒரு தட்டில் பரப்பியிருக்கோம். இந்த தட்டுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அதற்கு மேலே நம்ம வந்து நல்ல ஒரு சின்ன ஒரு அகல் தீபம், அகல் விளக்கு சின்னதாகவும் இருக்கலாம், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கலாம். அதாவது குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து இந்த தீபமானது நமக்கு 1 மணி நேரம் எரியணும். இதில் வந்து நம்ம பஞ்சுத்திரி போட்டு அந்த விளக்குக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக நம்முடைய வாராகி தாயை நீங்கள் நினச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தீர்க்க முடியாத ஒரு கஷ்டம், தீராத ஒரு கஷ்டம், உங்களுக்கு என்ன உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு விட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் நல்லா வேண்டிக்கிட்டு இந்த ஒரு தீபத்தை மாலையில் நீங்கள் ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக அதுவும் இந்த வசந்த பஞ்சமினால் இந்த தீபம் எரியறதுங்கிறது குடும்பத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம். எதற்காக இப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இந்த நவ தானியங்களுமே நவ கிரகத்துக்கு உரிய ஒவ்வொரு தானியங்கள், அதற்கு உரிய தானியங்கள் தான் போடுறோம். அப்படி நம்ம அந்த உரிய தானியங்களை வச்சு முறையாக நம்ம இப்படி ஒரு தீபம் ஏற்றுறப்ப அதற்கான கிரகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கிரகத்துடைய அந்த நமக்கு பிரச்சனைகள். இப்போ வந்து ஒருத்தருக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை, ஒரு வீடு கட்டுறதுல பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் காரணம். குருனா நமக்கு படிப்புக்கான இதுதான் அந்த கொண்டக்கடலை வைக்கிறது. மொச்சை குடும்பத்தில் பண பிரச்சனைகள், வேறு ஏதாவது பணமானது வீட்டுக்கு வருமானமே வர மாட்டேங்குது, வேலை கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கு இந்த மொச்சை இது பண்ணுறாங்க. அதே மாதிரி நல்ல ஒரு இடத்துல ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு அதுக்கு சூரிய பகவான், அவருக்கு உரிய தானியம் தான் முழு கோதுமை. இப்படி ஒவ்வொரு தானியமும் வச்சு தான் இந்த 9 வகையான தானியங்கள் வச்சு தான் தீபம் ஏற்றுறோம். அதனால் வீட்டில் ஒரு பிரச்சனை ரெண்டு பிரச்சனை கிடையாதுங்க. வீட்டில் இருக்க எல்லா ஒட்டுமொத்த பிரச்சனையுமே இந்த ஒரு தீபமானது கண்டிப்பாக சரி செஞ்சிடும். இந்த தீபத்துக்கு சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இல்லை நெய் எங்ககிட்ட இருக்குமானா தாராளமாக நெய் ஊற்றி ஒரு தீபத்தை ஏற்றிடலாம். ஏற்றி முடிச்சுட்டு உங்கள் மனசில் என்ன பிரச்சனைகள், என்ன உங்களுக்கு தீரணும் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நீங்கள் வாராகி தாயை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் வேண்டிட்டு இந்த தீபத்துக்கு இந்த புஷ்பங்கள்லாம் வைக்கணும். குறிப்பாக இந்த வசந்த பஞ்சமிக்கு மஞ்சள் கலர் பூ, மஞ்சள் கலரில் அன்றைக்கி எல்லாமே நம்ம செய்யறதுங்கிறது விசேஷம் நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் மஞ்சள் கலரில் நம்ம வீட்டில் இப்போ உதாரணத்துக்கு ஜவ்வந்தி பூ இப்போ வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஏன்னா நம்ம எங்கள் வீட்டில் இன்றைக்கி அந்த பூ தான் இருந்தது டெமோவுக்கு காமிக்கிறதுக்காக. அப்படி உங்ககிட்ட என்ன பூ மஞ்சள் கலரில் பூ இருக்கோ ரோஸ் கூட வைக்கலாம், அப்படி வேறு ஏதாச்சும் பூக்கள் வைக்கலாம். அப்படி மஞ்சள் நிறத்தில் பூக்கள் வச்சு இந்த ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றுனீங்கன்னா நமக்கு வந்து சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் கிடைக்கும். நம்முடைய வாராகி தாயால் நமக்கு அந்த பஞ்சமி நாயகியோடைய அருளால் கண்டிப்பாக நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அந்த வரங்கள், இந்த நவகிரகத்துடைய அருள் எல்லாமே சேர்ந்து ஒட்டு மொத்தமாக கிடச்சி குடும்பமானது என்றைக்குமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. இந்த தீபம் ஏற்றி முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் வந்து நீங்களே நம்ம வந்து அதை ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை பணவரவில் இருக்க பிரச்சனைகள், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிறது நமக்கு கண்ணு முன்னாடியே தெரிய ஆரம்பிக்கும். இது மாதிரி 3 மாதத்துக்கு ஒரு முறை இப்படி இந்த நவதானிய தீபம் குடும்பத்தில் ஏற்ற ஏற்ற குடும்பம் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் குடும்பத்தில் என்றைக்குமே வசந்தம் மட்டும்தான் வீசும். அதனால் இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்ற மறக்காதீங்க. சுவாமிக்கு நிவேதனமாக நம்முடைய வாராகி தாய்க்கு நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு வைக்கலாம், உருளைக்கிழங்கு வைக்கலாம், இல்லாட்டி பானகம் வைங்க. உங்களுக்கு என்ன முடியுதோ பழங்கள் அது மாதிரி வச்சு நிவேதனமாக வச்சு பண்ணுங்க. இது தீபம்லாம் எரிந்து தானாக அதை நமக்கு மலை ஏறிடும் பார்த்தீங்களா? அது முடிச்சதுக்கப்புறமேட்டு அந்த அடியில் இருக்க அந்த நவ தானியத்தை நம்ம என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டா ஒரு 15 நிமிஷம் நீங்கள் லைட்டாக ஊறினாலே டக்குன்னு ஊற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பறவைகளுக்கு எடுத்து நீங்கள் தானமாக கொடுத்து பாருங்கள். அது அதை விட கூடுதலான ஒரு புண்ணியம், நமக்கு அவ்வளோ ஒரு விசேஷம் கிடைக்கும். அதனால் இந்த எளிமையான முறையில் இந்த சின்ன ஒரு வழிபாட்டு முறை தான். இந்த தீபத்தை மட்டும் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் என்றைக்குமே வசந்தம் மட்டும்தாங்க இருக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு என்றைக்குமே கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.